அன்புக்கு அடிமையாக கூடாது. அன்பை கொடுங்கள், பிறர் கொடுத்தால் வாங்குங்கள், ஆனால் அன்புக்கு அடிமையாகாதீர்கள். நம்முடைய கை எப்பொழுதும் மேலே இருக்கட்டும், அதாவது கொடுப்பவராக இருக்கட்டும். எதற்கும் அடிமையாகக்கூடாது. அன்பு, அருள், பொருள் எதற்கும் அருளுக்கும் கூட அடிமையாகாதீர்கள். பிறர் என்ன நினைப்பார்கள் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். உண்மையின் பக்கம் நீங்கள் இருக்கும்போது யாருக்காகவும் அஞ்சாதீர்கள். கிடைக்கும் உணர்வுகளை ரகசியமாக வைத்து கொள்ள வேண்டும். ரகசியம் பரிச்சயமாக கூடாது. அதை வெளிப்படுத்தினால், பிறரிடம் பிரகடனம் படுத்தினால் மீண்டும் கிடைக்காது. ஒரு யோகிக்கு முதலில் பேச்சு குறைய வேண்டும். பின்பு பேச்சின் சத்தத்தின் அளவு குறைய வேண்டும். பிறகு போக போக பேச்சை அடக்க வேண்டும். பேச்சு குறையாமல் உயர்வை அடையவே முடியாது. பிறர் பேசுவதை கூட நம் காதில் விழக்கூடாது. விழுந்தால்தானே நீ பதில் பேசுவாய். செவிடன் அதிகம் பேச மாட்டான். பிறர் பேசுவது நம் காதில் விழாமல் இருக்க சிவம் போன்று ஏதாவது மந்திர வார்த்தைகளை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். பிறர் கூறும் பழிச்சொல்லை கண்டு கொள்ளாதீர்கள். பழிப்பவனுக்கு வழி சொல்லத் தெரியாது, வழி சொல்பவனுக்கு பழிக்கத் தெரியாது. நாம் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்ளாததினால் வரும் துன்பங்களே அதிகம். Understand the circumstances, stand under the circumstances. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.